சிறுவன் திடீரென்று தூரத்தில் ஒரு பெரிய மலைப்பாம்பு இருப்பதை உணர்ந்தான். அவன் உடனடியாக தன் அம்மாவிடம் சொன்னான். ஆனால் அவனுடைய அம்மா அவனை நம்பவில்லை. ஒரு பேரழிவு வரப்போகிறது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. வானத்திலிருந்து திடீரென்று ஒரு பெரிய பாறை விழுந்தது. ஓட்டுநர் அதை பார்த்துவிட்டார். அவர் அதை தவிர்க்க விரைவாக வண்டியை திருப்பினார். அதிர்ஷ்டவசமாக அந்த பாறை பேருந்தை தாக்கவில்லை. ஆனால் அவசரமான திருப்பத்தின் காரணமாக பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து ஒரு மரத்தில் மோதியது. அனைவரும் பேருந்தை தள்ளுவதற்காக இறங்கினர். ஆனால் அப்போது ஒரு அதிர்ச்சிகரமான காட்சி அரங்கேறியது. ஒரு கொடுக்கு திடீரென தாக்கி ஒரு நபரை உள்ளிழுத்தது. அது அவரை காட்டிற்குள் இழுத்துச் சென்றது. கூட்டம் பீதியடைந்தது. அந்த நபர் நொடியில் மறைந்துவிட்டார். ஓட்டுநர் விரைவாக அனைவரையும் பேருந்திற்குள் ஏற்றினார். ஆனால் அடுத்த கணம் அந்த கொடுக்கு மீண்டும் கூட்டத்தை தாக்கியது. அனைவரும் விரைவாக பேருந்திற்குள் ஏறினர். அந்த கொடுக்கு அவர்களை தொடுவதற்கு முன் அந்த பெண் சரியான நேரத்தில் கதவை மூடினாள். அப்படித்தான் அவள் தாக்குதலிலிருந்து தப்பினாள். அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதாக நினைத்த போது பேருந்துக்கு வெளியே திடீரென ஒரு பெரிய மலைப்பாம்பு தோன்றியது. யாரும் சுதாரிப்பதற்குள் அந்த மலைப்பாம்பு பேருந்தை தரையிலிருந்து தூக்கியது. பேருந்திற்குள் குழப்பம் ஏற்பட்டது. கதவுகள் திடீரென திறந்தன. ஒரு பெண் பேருந்திலிருந்து வெளியே வீசப்பட்டாள். ஒரு நபர் அவளை சரியான நேரத்தில் பிடித்தான். ஆனால் அதைத் தொடர்ந்த காட்சி அந்த பெண்ணை இன்னும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது.